இந்த மாதிரி தீவனம் ரெடி பண்ணி உங்கள் ஆட்டுகளுக்கு கொடுத்து பாருங்க, அது நல்லா கொழு கொழுன்னு உங்கள் பின்னாடியே சுற்றி வருங்க. வணக்கமுங்க, இது உங்கள் Kongu_Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஆடு வளர்ப்பில் ரொம்ப முக்கியமான தீவன மேலாண்மை தாங்க பார்க்க போகிறோம். தீவன மேலாண்மையில் ரொம்ப முக்கியமானது அடர் தீவன மேலாண்மைங்க. அதை எப்படி ரெடி பண்ணுறது, எவ்வளோ விலை கம்மியாக நல்ல தீவனமாக ரெடி பண்ணுறதுதாங்க இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுபோக பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படியெல்லாம் கொடுத்தா வெயிட் ஏறும், அதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணுற தீவனம் பார்த்தீங்கன்னா கறிக்காக வளர்த்தோம்லங்க, அந்த கடைகளுக்காக கொடுக்கக்கூடிய தீவனங்க. அதுபோக நம்மளுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. பிடிச்சா ஒரு லைக்கை போட்டு போயிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தீவனம் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடுறேங்க. நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ரீட்டைல் கடையில் தான் வாங்கினேங்க. இதே நீங்கள் நிறையா இருக்குது, கடாய் இருக்குது, அதுக்கு மொத்தமாக வாங்கினா இன்னும் விலை ரொம்ப குறையுங்க. அதனால் எங்கே கம்மியாக இருக்குதோ அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. முதல் பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டைங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அரைச்ச பருத்தி கொட்டை கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாங்க. உங்கள் கடாய் வந்து அரைக்காமே சாப்பிடுதுன்னா அப்படியே வாங்கிக்கலாங்க. ரெண்டு ரூபா மூணு ரூபா குறையும் கிலோவுக்கு. பருத்தி கொட்டையில் பார்த்தீங்கன்னா அதிக புரதச்சத்து இருக்குதுங்க. அதனால நல்லா வெயிட் ஏறுங்க. இது முக்கியமாக சேர்த்திக்கணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியம்னா புண்ணாக்குங்க, கடல புண்ணாக்கு. அந்த மணத்துக்கு நல்லா சாப்பிட்டுக்குங்க. இதுலேயும் அதிக புரதச்சத்து இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அது ஒரு கிலோங்க. அரைச்ச புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரைக்கும் வருதுங்க. நாற்பத்தஞ்சு ஐம்பது, அது ஏரியா பொறுத்து மாறுங்க முன்ன பின்ன. அடுத்தது பார்த்தீங்கன்னா உளுந்தம் போட்டு துவரம் போட்டுங்க. ரெண்டுமே கிலோ வந்து முப்பதுல இருக்குது, முப்பத்தி ரெண்டுல இருக்குதுங்க. முப்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இதோட வரணுங்க, குருணையோட. அதனால் அதே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அது வாங்கிக்கிறேங்க. உளுந்தம் போட்டு ஒரு கிலோ, துவரம் போட்டு ஒரு கிலோங்க. இதில் பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதாங்க நார் சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் இது கண்டிப்பாக சேர்த்திக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளங்க. இதில் அதிக புரதச்சத்தும் இருக்குது, மாவு சத்தும் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்டில் இருக்குதுங்க ஒவ்வொரு ஏரியாவில். நம்ம ஏரியாவில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சிலைங்க மொத்தமாக எடுக்கிறவங்கிட்டயே. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையை அரைச்சி திங்குங்க, இல்லைன்னா அரைக்காமே தின்னுக்கும். அது நீங்கள் அரைச்சாங்கன்னா மறுபடியும் ஒரு மூணு ரூபா எச்சா செலவாகுங்க. அரைக்கிறனா ரொம்ப பொடியாக மாவை அரைக்கக்கூடாதுங்க. ரெண்டு மூணு உடச்சி கொடுப்பாங்க. கோழி கொடுக்குதுன்னு சொன்னீங்கன்னா அரைச்சி கொடுப்பாங்க. அது மாதிரி உடச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பு இல்லைன்னா கோதுமைங்க. கோதுமை கிடச்சா பெஸ்ட்டுங்க. கம்பு கிடைச்சாலும் எது விலை கம்மியாக இருக்குதோ அதை போட்டுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டு தீவனம்னு சொல்லுவாங்க, குச்சி தீவனம். அது கடையில் எல்லா பக்கமே கிடைக்குங்க. கிலோ இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோ போட்டுக்குங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ வருங்க. இப்போ சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ விலை கம்மியாக இருக்குதோ அது மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சு அப்பப்போ கலந்து வச்சுக்குங்க. ஒரு கிடாய்க்கு எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டுக்கு இப்போ பத்து கிலோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிராமுங்க. அப்போ பத்து கிலோனா முந்நூற்றம்பது கிராம் ஒரு நாளைக்கு கொடுக்கணுங்க. இதே புதுசாக கொடுக்குறீங்கன்னா முந்நூற்றம்பது கிராம் ஒரே முட்டா கொடுக்கக்கூடாதுங்க. முதல் நாள் ஒரு ஐம்பது கிராம் கொடுக்கணுங்க. அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து நூறு கிராம் வச்சு பண்ணணும். ஒரு வாரம் கழித்து ஒரு இரநூறு கிராமுங்க. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பண்ணணுங்க. ஏன்னா திடீர்னு கொடுத்தீங்கன்னா வயிறு உப்பசமாயிக்குங்க. அதனால ஜீரண பிரச்சனை வரும்.
இந்த தீவனத்தை
தீவனத்தை எப்படி கொடுக்கணும்னா, இப்போ முந்நூற்றம்பது கிராம் கொடுக்குறீங்கன்னா ஒரே டைமில் கொடுக்கக்கூடாதுங்க. ரெண்டு மூணு டைமாக பிரித்து கொடுக்கணும். கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் தண்ணியில் கலக்கி கொடுப்பாங்க. அது மாதிரியெல்லாம் பெஸ்ட்டாக தெரியலிங்க. அப்படியே ப வர இதாக கொடுத்தா தான் பெஸ்ட்டாக தெரியுதுங்க. நல்லா வெயிட் ஏறுது. தீவனம் பசுந்தீவனம் உலர் தீவனம் கொடுத்ததுக்கு அப்புறம் இதை கொடுங்க. அப்போ தான் அந்த தீவனத்தை நல்லா திங்கும். இல்லைன்னா இதை தின்ட்டு அதை சாப்பிடாத போயிருங்க. அதனால் இந்த மாதிரியெல்லாம் கரெக்டாக பார்த்துக்குங்க.
இது மட்டும் கொடுத்தா பத்தாதுங்க. இதுக்கு லிவர் டானிக்கு, பூச்சி மருந்தெல்லாம் கரெக்டாக கொடுக்கணுங்க. அது எப்படியெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஆறு கிலோ வரைக்கும் வெயிட் ஏறி இருக்குங்க. அதுக்கு மேலே ஏற்றலாங்க நல்லா பராமரித்தா.
இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் போட்டுருங்க. இது மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.